இரண்டாவதாக மனைவியுடைய 10 தன்மைகள். முதலாவதாக ஈமான். ஈமான் கண்டிப்பாக ஒரு பெண்ணிடத்தில் இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 விடயத்தை சொன்னார்கள். அழகுக்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள், செல்வத்திற்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள், வம்சாவளிக்காக அவருடைய குடும்பத்திற்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள், தீனுக்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள். ஃபர்ஃபர் பித்தாத்தி தீன், நீங்கள் தீனை அதிலே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இப்ப தீன் இல்லாத பெண் ஒரு நிறைந்த ஒரு நிலையான வாழ்க்கை நமக்கு தர முடியாது. அப்ப அந்த பெண்ணிடத்தில் ஈமான் இருந்தால்தான் அந்த பெண் தன்னுடைய பிள்ளைகளை ஈமானினூடாக வார்த்தெடுக்க முடியும். அந்த செலெக்ஷன்ல மிக முக்கியமாக இருக்க வேண்டும். அந்த செலெக்ஷன், நான் திருமணம் முடிக்க போகிறேன், அந்த பெண் ஒரு ஹாஃபிலாவாக இருக்க வேண்டும். ஆலிமாக்கள் இன்றைக்கு பெரும்பாலும் இல்லாமல் ரஹிம ரப்பி, அது வேற வழியில போயிட்டு இருக்கு. ஒரு நல்ல குணமுள்ள பெண், ஒரு நல்ல ஒரு ஈமானிய ஹிஜாபை பேணக்கூடிய ஒரு பெண், அந்த பெண்களை பார்த்து திருமணம், அந்த பெண் மனைவிடத்தில் ஈமான் நிறைவாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக மிக முக்கியமாக மனைவிமார்கள் கடைபிடிக்க வேண்டியது கட்டுப்படுதல். கட்டுப்பட வேண்டும். தன்னுடைய கணவனின் கமாண்டுக்கு கட்டுப்பட வேண்டும். கட்டுப்பாட்டு அதை விட்டு அவர் வெளியேறுகிறார் என்று சொன்னால், தன்னுடைய கணவனுடைய பேச்சை கேட்காமல் வெளியாகிறார் என்று சொன்னால் நரகம். கணவனுக்கு கட்டுப்படுவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்திலே ஒரு ஆளுக்கு சுஜூத் செய்யுமாறு நான் ஏவப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால் மனைவிமார்கள் கணவனுக்கு சுஜூத் செய்திருக்க வேண்டும். மிக விஷயம் சுஜூத். அப்ப அந்த கண்ணியம், கணவனுடைய கண்ணியம் இந்த மார்க்கம் எப்படி சொல்கிறது, கணவனை எந்த இடத்தில் வைத்து அழகு பார்க்கிறது. ஆனால் இன்றைக்கு மனைவிமார்கள் பேச்சு கேட்கிறதே கிடையாது. அதுவும் இந்த 2K kids, Gen Z, இந்த தலைமுறைகள் எல்லாம் அல்லாஹு அக்பர், இன்ஸ்டாகிராம், இன்ஸ்டான்ட் லைஃப் வேணும். இப்படி மேகி 2 நிமிஷத்துல வருமோ, எப்படி நம்ம அந்த காஃபி 2 நிமிஷத்துல சீக்கிரம் எடுக்கிறோம், அது மாதிரி லைஃப் சீக்கிரம் நம்ம வெற்றி பெறணும், சீக்கிரம் பணக்கார ஆகணும், சீக்கிரம் வந்து நம்ம இதாயிரணும். ஒரு பாட்டுல மொத்தமா வளர்ச்சி வருது இல்லை, அந்த மாதிரி லைஃப் வர வேண்டும் என்கிற சிந்தனை இன்றைக்கு பெண்கள் இன்றைக்கு நினைக்கிறார்கள். லைஃப் என்றால் சினிமா படத்தில் வரக்கூடிய ஒரு பாட்டு, அவ்வளவுதான், அது வரக்கூடியதுதான். அந்த மனோநிலைமையில் இருக்கிறார், திருமண வாழ்க்கைக்குள் நுழைகிறார், அது கிடைக்கவில்லை எனில் ஏமாற்றம் அடைகிறார். எனவே கணவனுடைய அந்த கட்டுப்படுதல் ஒரு மனைவிக்கு ரொம்ப முக்கியம். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அல் மர்அத்து இதா ஸல்லத் ஹம்ஸஹா, ஒரு பெண் அவள் 5 வக்து தொழுகை தொழுதால், வஸாமத் ஷஹரஹா, ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்றால், தன்னுடைய கற்பை பாதுகாத்தால், தன்னுடைய கணவனுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டால் சொர்க்கத்தின் எந்த வாசல் வழியாக அந்த பெண் நுழைந்து கொள்ளலாம். 5 வக்து தொழ வேண்டும், ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோக்க வேண்டும், தன்னுடைய கற்பை பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய கணவனுடைய பேச்சை கட்டுப்பட வேண்டும். அந்த 4 விஷயம் இருந்தால் எந்த வாசல் வழியாக சொர்க்கத்தில் செல்லலாம். தொழுகை வாசல் வழியாகவா செல்லலாம், ஜிஹாத் வாசல் வழியாகவா செல்லலாம், நோன்பாளி வாசல் வழியாக செல்லலாம். ஆணுக்கு இல்லை. ஆண் இங்க கணக்கு கொடுத்துட்டு இருப்பான், உலகத்துல சம்பாதிச்சது, உலகத்துல அவன் செஞ்சதுக்கெல்லாம் கணக்கு. ஆனால் பெண்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் 4 விஷயம் தான். 5 வக்து தொழுதியா, ரமலான் மாதம் நோன்பு பிடிச்சியா, கற்பை பாதுகாத்தியா, தன்னுடைய கணவனுடைய பேச்சு கட்டுப்பட்டாயா, எந்த வாசல் வழியா போனமோ போ, அவ்வளவுதான். அதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிறைய பேரை பார்த்தேன் நரகத்துல பெண்கள் அதிகமாக சாப வார்த்தை பேசுவார்கள், கணவனுக்கு கட்டுப்பட மாட்டார்கள். எவ்வளவு ஈஸியோ அவ்வளவு கஷ்டம். அல்லாஹ். அப்போ கட்டுப்படுதல், மரியாதை கொடுக்க வேண்டும். கணவனை ஒரு லீடர்ஷிப்பை ஒருத்தவன் தாங்கி நிற்கிறான், அவன் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவனை உணர வைக்க வேண்டும், நீ ஒரு மிகப்பெரிய ஒரு லீடர். அது அவன் கொடுக்கக்கூடிய மரியாதையில தான் இருக்கு. ஒரு மனைவி மரியாதை கொடுத்தால்தான் ஒரு கணவனால் குடும்பத்தை மிக வலுவாக நடத்த முடியும். ஒரு ஒரு லீடர்ஷிப், ஒரு லீடர் எப்படி மதிப்போமோ, ஒரு மதிப்பு, ஒரு ஒரு அன்பு கலந்த மதிப்பை கணவனுக்கு அவனை உணர வைக்க வேண்டும். நீ ஒரு இந்த உலகத்திலே எனக்கு சிறந்தவன் நீதான், என்னுடைய ஹீரோ நீதான். இதை உணர வைத்தால் ஒரு மனைவி ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையை நகர்த்தி செல்ல முடியும். மூன்றாவதாக உறுதுணையாக இருக்க வேண்டும். உறுதுணையாக இருப்பது வேண்டும். மனைவி மிக முக்கியமாக பின்பற்ற வேண்டும். கணவனுடைய வீழ்ச்சியிலும் சரி வளர்ச்சியிலும் சரி உறுதுணையாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அல்லாஹு அக்பர். அந்த பெண்மணியுடைய வரலாற்றை எல்லாம், நம்முடைய அந்த தாயுடைய வரலாற்றை எல்லாம் நீங்கள் பாருங்கள். அல்லாஹுவின் தூதரோடு கொண்ட நேசம், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஹிரா குகையில் இருப்பார்கள் சகோதரர், நீ உம்ராக்கு போனால் தெரியும், காமிப்பார், அங்கே ஹிரா குகை இருக்கிறது. இப்ப இருக்கிற மாதிரி இல்ல, பள்ளங்களும் கற்களுமாக நிறைந்த பள்ளத்தில் அல்லாஹுவின் தூதருக்கு உணவை எடுத்து செல்லக்கூடிய பெண்மணி. அல்லாஹு அக்பர். பல நாட்கள் தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் கணவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் இப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேலை இல்லையா? அல்லாஹு அக்பர். இல்லை, கணவன் எதுக்கோ அங்கே இருக்கிறார். உணவை எடுத்து அந்த பள்ளத்திலும் கற்களிலும் அந்த மலையிலும் ஏறி ஏறி அந்த பெண்மணி உணவை சுமந்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் கொண்டு கொடுப்பாங்க. அல்லாஹு அக்பர்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி வருகிறார்கள். வஹி இறங்கியதற்கு பிறகு ஜம்மிலூனி, போர்த்துங்கள் என்னை, போர்த்துங்கள் அல்லாஹ்வின் தூதர். பதற்றப்படுகிறார். கணவன் வருவான், பதற்றப்படுகிறான். வாழ்க்கை எப்படி எதிர்கொள்ள முடியவில்லை, ஆபீஸ் பிரச்சனை, நெருக்கடி. வருகிறான். யாரிடத்தில் போகுவது? தாயிடத்தில் சொல்வதா, தந்தையிடத்தில் சொல்வதா? என்னுடைய பாதி என் மனைவிடத்தில் தான் சொல்ல முடியும். ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க, எனக்கு வந்து இப்படி ரொம்ப நான் ஒரு விடயத்தை பார்த்தேன், நான் பயப்படுகிறேன். அந்த இடத்துல சொன்னாங்க, ஃபவல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, என் கணவரே அல்லாஹ் உங்களை கைவிடவே மாட்டான். இந்த உறுதுணை எல்லாம் இருக்கிறதா? கணவன் சம்பாரிச்சு போடும் பொழுது மாஷா அல்லாஹ் கணவன் வேற லெவல் ஸ்டேட்டஸில் கணவன். கணவன் கொஞ்சம் பிசினஸ் லாஸ், அவ்வளவுதான், உடைந்து விடுகிறாள், திட்டுகிறான். அவனே வழியில இருப்பான், மார்க்கம் வழிகாட்டு, அவனே வழியில இருப்பான், அவனே கடனில் இருப்பான், கஷ்டத்தில் இருப்பான். நான் அவனோடு மரணம் வரை நான் அவனோடு வாழ வேண்டுமே, அவன் இப்படி கூனி குறுகி இருக்கிறானே, நான் அவனோடு, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், உங்களுக்கு நினைத்ததை உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த உறுதுணை நல்ல ஒரு வாழ்க்கையை எடுத்து செல்லும். நான்காவதாக ஒரு பெண் பொருளாதார நிர்வாகம் அவள் சரியாக இருக்க வேண்டும். கணவனுடைய பணம் வருகிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு பயந்து அதனை நிர்வாகம் செய்ய வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லுக்கும் ராஇன் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்தி, ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், அந்த பொறுப்பை குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். வல் மர்அத்து ராஇயத்து ஃபில் பைத்தி ஸௌஜிஹா, ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய வீட்டுக்கு பொறுப்பாளி. கேள்வி கேட்டு போடுவோம் மஹ்ஷர்ல, மஹ்ஷர் மைதானத்துல கணவனுடைய பொருளாதாரத்தை எப்படி நிர்வாகம் செய்தாய், எப்படி வீட்டை கொண்டு சென்றாய். ஆனா இன்றைக்கு துபாயில் இருப்பார் கணவர், மாதம் மாதம் என்னுடைய மனைவி பிள்ளைகள் யாரிடத்திலும் கையேந்த கூடாது என்று கஷ்டப்பட்டு உழைத்து போடுவான். மதிப்பே இருக்காது. நீங்கள் கொடுக்கிற 30,000 ரூபாய் எதற்கு செல்லும்? அல்லாஹு அக்பர். உலகத்தில் ஒரு கவல உணவில்லாமல் பல மக்கள் சரியான தூக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் இந்த ரிசுக்கை என்னுடைய கணவன் மூலமாக வழங்குகிறானே, மாதம் மாதம் 30,000 ரூபாய் 40,000 ரூபாய் கஷ்டப்படுகிறான். இவ்வளவுதான் நினைக்கிறீர்களா? அப்படியா, நெக்ஸ்ட் மந்த் நான் ஒரு 5 பவன் நகை எடுக்கிறேன், நீங்க EMI கட்டிருங்க. அல்லாஹு அக்பர். கணவன் கஷ்டங்கள் புரிவதில்லை, அவன் கஷ்டப்படுகிறான். அவன் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தில் நிலையான ஒரு ரசூல் சகோதர மனைவிமார்கள் ரசூலுல்லாஹ் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தில் நிறைவாக இருப்பார்கள். அது ரொம்ப முக்கியம் சகோதரர்களே. கணவனுடைய பொருளாதாரத்தை சீராக நாம் நிர்வகிக்க வேண்டும். ஐந்தாவதாக ஆணுக்கு சொன்ன, கணவனுக்கு சொன்ன ஒன்று, நம்பிக்கை மற்றும் வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும்.
ஒரு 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 மனைவி டிரான்ஸ்பரண்டா இருக்கும். இல்ல என் பிரைவசி, என்னை சந்தேகப்படுகிறீர்களா? இல்லை. கணவன் சந்தேகப்படக்கூடிய வகையிலான செயல்பாடுகளையும் ஒரு மனைவி என்கிற முறையில் நாம் வெளிப்படுத்தக்கூடாது. இன்ஸ்டாகிராமில் என்னுடைய பாய் ஃப்ரெண்ட், அது நான் படிக்கக்கூடிய காலத்தில் இருந்தான், இப்ப அவன்கிட்ட பேச அவன் நிம்மதியா இருக்கும். இல்லை, ஹராம். அப்ப கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும், கணவனுக்கு நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அதனோடு சேர்த்து வெளிப்படையாக எல்லா விஷயம் ஷேர் டுகெதர், ரெண்டு பேரும் பரிமாறிக்கொள்ள வேண்டும் செய்திகளை. ஆறாவதாக ரொம்ப முக்கியம், இந்த மகிழ்ச்சியான தருணங்கள் என்று இருக்கும். இந்த கணவன் மனைவிக்கு மத்தியில இல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் வரும், சந்தோஷமான தருணம். ஆண் அதை விரும்ப மாட்டான், பெரும்பாலான ஆண்கள் அதை விரும்புவதில்லை, ஆனால் பெண் அதை விரும்புவாள். போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ், thanks my husband, என்னுடைய கணவனுக்கு நான் நன்றி சொல்லிக் கொள்கிறேன், ஏன் எனக்கு 5 பவுன் நகை எடுத்து தந்தான், ஸ்டேட்டஸ்ல போட்டுருவான். இதனால் என்ன ஆகும்? அல்ல ஐனு ஹக்குன், கண்ணு கந்திஷ்டி. மகிழ்ச்சியான தருணங்கள் தன்னுடைய கணவன் மனைவிக்கு மத்தியில் நடக்கக்கூடிய மகிழ்ச்சி அல்லாஹ் உங்களுக்கு தந்தான், அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் இந்த அருளை எங்களுக்கு வழங்கி இருக்கிறாய், இதை எங்களுக்கு நிலையாக வைப்பாயாக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பிரார்த்தனை, அல்லாஹ் நிஅமத்தை வழங்கி விட்டாய், பறித்து விடாது. மனைவி என்ன செய்கிறாள்? போன்ல யார்கிட்ட பேசுறது? நண்பர்கிட்ட, அவருடைய தோழிட்ட. ஹலோ, என்னுடைய ஹஸ்பண்ட் எனக்கு வந்து 5 பவுன் எடுத்து தந்தார், என்னுடைய ஹஸ்பண்ட் எனக்கு வந்து ஐபோன் வாங்கி தந்தார். அவருடைய ஹஸ்பண்ட் அப்படி இருக்க மாட்டாங்க. என்ன ஆகும்? எதை வழிதேர்க்கும்? பொறாமை கொண்டு வரும். பொறாமை எங்கே கொண்டு வரும்? அவருடைய தோழி இன்றைக்கு எவ்வளவு தலாக்குகள், மனைவியின் தோழியோடு கள்ள தொடர்பு நடக்கிறதா இல்லையா சகோதரர்களே? மனைவியுடைய தோழி கள்ள தொடர்பு கணவன். அல்லாஹு அக்பர். ஏன் நீ எல்லாம் அவள்கிட்ட சொல்ற? அவள் விரும்புகிறாள், என் கணவன் இப்படி இருக்கான், அவன் எதுவுமே செய்யல, உன் கணவன் செய்யறான், எனவே கள்ள தொடர்பு. இந்த பேஸ்புக், இந்த இன்ஸ்டாகிராம், இந்த இதுல கணவன் மனைவிக்கு மத்தியில் நடைபெறக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதனை ஷேர். அல்லாஹ் நிஅமத் தந்தால் அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் எனக்கு இந்த நிஅமத்தை வழங்கி இருக்கிறாய், இது நிலையாகவே, இது தொடர்ச்சி எனக்கு தா, உனக்கு நன்றி செலுத்துகிறேன், இந்த அன்போடு மரணம் வரை எங்களை கொண்டு செய். இதுதான் இருக்க வேண்டும். ஒரு கண்ணோர் வந்து விட்டால் முடிந்து விட்டது, அடி கணவன் மனைவிக்கு மத்தியில். அப்ப இந்த ஒரு தவிர்க்க வேண்டும். மனைவிமாரின் அடிப்படையிலே உடனே ஸ்டேட்டஸ் போடுவது இதெல்லாம் தவிர்க்கணும். அல்லாஹ் நிஅமத் தந்தால் அனுபவிக்க வேண்டும். அல்லாஹ் அதை பார்த்து விரும்புகிறான்.
அனுபவிக்கணும். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் விஷயம். சோ இதே போல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தோழிகள் யாரிடத்தில் பழகினாலும் அது கெட்ட பாதைக்கு வழி சேர்க்கும். ஏழாவதாக, ஒரு மனைவி தன்னுடைய கணவனிடத்தில் வரக்கூடிய எல்லாவற்றையும் பொருந்திக் கொள்ள வேண்டும். ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம், பொருந்திக் கொள்ள வேண்டும். எதுவாக இருக்கட்டும், அவன் 25,000 சம்பாதிச்சாலும் எவ்வளவுதான் அனுப்பினாலும் அல்ஹம்துலில்லாஹ் அவனுடைய அந்த சிக்கத்துக்கு, அவனுடைய வலிமைக்கு அவன் தருகிறான். அவனுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும், அவருக்காக துவா செய்ய வேண்டும். அவரை வந்து, ஆனா இதுதான் இந்த பெண்கள் தான் நாளை மறுமையில் யார் அந்த சொன்ன அந்த பண்புகள் பெண்கள் சொர்க்கத்தில் ஹூரின்களுடைய தலைவிகள், ஹூரின்களுடைய தலைவிகள் இந்த பண்புகளோடு வாழ்ந்தால் கணவனிடத்தில் எது வந்தாலும் அதனை பொருந்திக் கொள்ள வேண்டும். எட்டாவதாக, தன்னை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும் கணவனுக்கு. ரொம்ப முக்கியம். ஒரு மனைவியாக அல்லாஹ் ஆணை விட பெண்ணை அழகாக படைத்திருக்கிறான். எனவே அந்த அழகு என்னுடைய கணவனுக்குத்தான் என்கிற ரீதியில் இருக்க வேண்டும். இல்லாமல் ரஹிம ரப்பி, இரையச்சம் உள்ள பெண்களை தவிர கணவன்கிட்ட எல்லாம் அழகு கிடையாது. ஹிஜாபினுடைய அழகை மக்கள் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். கணவனிடத்தில் சொல்கிறார், எனக்கு இந்த ஹிஜாப், ஒட்டக திமிலை போல ஒரு ஹிஜாப் வேண்டும், எனக்கு இந்த ஹிஜாப், இறுக்கமான ஹிஜாப் வேண்டும். போட்டு யாருக்கு காண்பிக்க? அந்நிய ஆண்கள். இல்லாமல் ரஹிம ரப்பி, என்னுடைய ஜீனத், என்னுடைய அலங்காரங்கள், என்னுடைய அழகு என்னுடைய கணவனுக்குரியது. என் அழகு, என்னுடைய முக அழகு, என்னுடைய எல்லா அழகுகளும் என்னுடைய கணவனுக்குரிய சகோதரர்களே. இதை ஒரு மனைவி புரியவர், அதே போலத்தான் ஒரு கணவனும். குர்ஆன் முதல்ல உங்க கண்ணை தான் தாழ்த்த சொல்லுது. இவன் எல்லா பொண்ணையும் சைட் அடிப்பான், மனைவி மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று அல்ல. மனைவிட்ட சொல்ல அந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கா அல்ல. குர்ஆன் முதலில் உங்களைத்தான் சொல்கிறது, கண்களை தாழ்த்திக்கொள், குறைந்து குறைந்து பேசாதே. ஒரு ஆண் மகன், நீ ஒரு ஆண். சஹாபாக்கள் இதில் மிக கடுமையாக இருப்பார்கள். அந்நிய பெண் வந்தால் ஏறெடுத்து பார்க்க மாட்டார்கள், தன்னுடைய பேச்சு நல்ல பார்க்க மாட்டார்கள், இந்த ஃபிளர்ட்டிங் பண்ண மாட்டார்கள். அல்லாஹ் அக்பர். சர்வசாதாரணம் இன்றைக்கு ஒரு மனைவி தன்னுடைய அழகு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாட்ட கேக்குறாங்க, யா ஃபாத்திமா, அழகு என்றால் என்ன? அழகு என்றால் என்ன சொல் என்னுடைய மகளே, அன்பு மகளே? அழகு என்றால் என் அழகை என்னுடைய கணவருக்கு, என்னுடைய கணவருடைய அழகு என்னுடைய மனைவி, என்னுடைய கணவருடைய அழகு எனக்கு, என்னுடைய அழகு என்னுடைய கணவருக்கு. அல்லாஹ் அக்பர். அவருடைய அந்தரங்கமும் வெளிப்படையும் எனக்கு, என்னுடைய அந்தரங்கம் வெளிப்படையும் அவனுக்கு. அவ்வளவுதான். என் அழகு என்னுடைய கணவருக்குரியது, அவர் அழகு எனக்குரியது. அல்லாஹ் அக்பர். அப்ப இந்த அழகுபடுத்துதல் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். அதிலும் அறிஞர்கள் சொல்லுவார்கள், வழக்கமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். மனைவியை தஹஜ்ஜத் தொழுவ வைக்கிறது. கணவனும் மனைவியும் பேச்சுலரா இருக்கும்போது முடியாது. ஆனால் ஒரு லைஃபுக்குள்ள நீங்க போகும் பொழுது இந்த தஹஜ்ஜத் கணவன் மனைவிக்கு இடையிலே ஒரு ஃபர்தாக நீங்க ஆக்க வேண்டும். ஒரு 2 ரக்காத் ரெண்டு பேரும் எழும்பி தொழுங்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் ரஹ்மத் இறங்கும், நேசங்கள் கூடும். உன் மனைவியை பார்க்கும் பொழுது உனக்கு அழகாக தெரிவாள், உனக்கு அன்பு கூடும். உன் மனைவிக்கு உன்னை பார்க்கும்போது நீ அழகாக கூடும். இங்க 10 மணி வரை தூக்கம். அல்லாஹ் அக்பர். கணவன் மனைவி 10 மணி வரை தூக்கம், ஒரே வெட்டி முடிஞ்சு போச்சு. எழும்பும்போது என்ன வரும்? வெறுப்பு தான் வரும். அதை ஒரு வழக்கமாக ஆக்கி கொள்ள வேண்டும். ஒன்பதாவதாக நேசம். கணவனை நேசிக்க வேண்டும், அளவு கடந்து நேசிக்க வேண்டும். என்னுடைய நேசம் முழுக்க என்னுடைய கணவன் தான் அப்படி நேசிக்க வேண்டும். கணவனுக்கு உதவி செய்ய ஹிதுமத்துகள் செய்ய வேண்டும். கணவனுக்கு எல்லா ஹிதுமத்துகளும், ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்திய செய்தி, ஹிதுமத் செய்யுங்கள், அது உங்களுடைய கணவனுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரும். பத்தாவது மிக முக்கியமானது, கணவனுடைய குடும்பத்தாரிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். கணவனுடைய குடும்பம் இருக்குல்ல, தாய் தந்தை நல்ல முறையில் நடக்க வேண்டும். அதை ஒரு ஆண், ஒரு கணவன் விரும்புவான், அதை நேசிப்பான். நீ இருந்து பாருங்களேன், ஒரு மருமகள் மாமியாரிடத்தில், ஆனா இயற்கையா ஒரு பொசசிவ்னஸ் ஒரு இது இருக்கும் இடையில். மகனை பெற்றவர்கள் ஒரு பயம் இருக்கும், என்னுடைய மகனை கொண்டு போயிருவாங்களோ அப்படின்னு அப்படி இருக்கும் இயற்கையாக ஒரு தாய். அப்ப அந்த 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 மருமகள் என்ன சொல்ல வேண்டும்? அது உங்கள் மகன், அவன் உங்க பேச்சதான் கேட்பான். இந்த ரீதியில் தான். ஏனால் நான் ஒரு மயான் நான் சொன்னேன், வெறுக்கப்படக்கூடியவர்கள் எல்லாம் கஃன் துணிக்குள்ளே நுழைந்தவுடன் நேசிக்கப்படுகிறார்கள். இந்த உலகத்தில் மருமகள் மாமியாரை வெறுப்பாள். இந்த உலகத்திலேயே உனக்கு பிடிக்காத யாரு கேட்டா மாமியார் என்று சொல்லுவாள். ஆனா சாலிஹான பெண், இரையச்சம் உள்ள பெண் சொல்ல மாட்டாள். ஆனால் மௌத்தாகிவிட்டால் அழுறாள் இருந்துட்டு. அப்ப எவ்வளவு காலம் வேஸ்டா போச்சு சகோதரர்களே. என்னுடைய மாமியாரோட நல்ல பண்புகளை, அதே போல மாமியாரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு பெண் தொழுறாள், நோன்பு நோக்கிறாள், ஆனால் அவருடைய அண்டை விட்டார் அவரால் நோவினை செய்யப்படுகிறார். ஹிய மின் அஹ்லின் நார். மாமியார் நல்ல தொழுறாங்க, நல்ல தஸ்பீஹ் ஓதுறாங்க, எல்லாம் செய்யறாங்க, மருமகளை நோவினை செய்தால் நரகம். இப்போ ஒரு மருமகளாக இருந்தாலும் சிறிய காலம் தான் அவர்களுடைய வாழ்க்கை. மகனை பெற்று தந்திருக்கிறார், ஒரு அருமையான மகனை தந்திருக்கிறான். அவன் என்னுடைய வாழ்க்கை இன்னும் நகர்த்தி செல்ல வேண்டும். எனவே அவர் அல்லாஹ்வுக்காக, அவருடைய பொருத்தத்திற்காக நல்ல முறை நடக்க வேண்டும் சகோதரர்கள். ஏன் இந்த ஈகோக்கள், ஏன் இந்த இது, ஏன் நாளைக்கு நீயும் ஒரு தாயாக பரிணாமம் அடைவாய், உனக்கும் ஒரு மகன் வருவான், அல்லாஹ் அப்படியே காமிச்சு தருவான் எல்லாத்தையும். அல்லாஹ்வுடைய சுன்னத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய சுன்னா என்று ஒன்று உண்டு. என்ன செஞ்சாலும், என்ன நம்ம யாருக்கு என்ன செஞ்சாலும் மரணத்திற்கு முன்பதாகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மிகப்பெரிய ஒரு நிலையில நம்ம ஆக்கிரும்.
யாருடைய சொத்தை சூறையாடினாலும், யாருடைய பணத்தை அபகரிச்சாலும், யாருடைய ஹக்குகளை நாம் மோசடி செய்தாலும், குறிப்பிட்ட காலம் 7 ஆண்டு 8 ஆண்டு அந்த பணத்தை வச்சு சுகம் காணலாம். பண்ணதற்கெல்லாம் சரீஉல் ஹிசாப், அல்லாஹ் எண்ணிக்கொண்டே இருப்பான். நாளை ஒரு புடிதான், அவ்வளவுதான். எனவே அந்த விடயங்களிலே நாம் பயந்து கொள்வோம். எனவே மனைவிமார்கள் கணவனுடைய உம்மா வாப்பா சகோதர, உம்மா வாப்பா மட்டும் சகோதரர் அல்ல, உம்மா வாப்பா அவரிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும்.